Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்ஸாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அந்த ஜூஸ் பாட்டில்ஸை ஜூஸ் குடித்த பிறகு நம்ம தூக்கி போடாமல் அதையே ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு டாப்லேயும் பாட்டம்லேயும் சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். தூக்கி போட்டுறாதீங்க. இந்த போர்ஷன்ஸுமே நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போர்ஷன், அதாவது சென்டர் போர்ஷன் இருக்குதுங்களா, அந்த போர்ஷனை நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ரெண்டு பீஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். அதாவது ரெண்டு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த போர்ஷனை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்பொழுது டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கார்னர்ஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஆப்போசிட் சைடில் அப்படியே இருந்தால் ஓகே தாங்க. இப்போ நம்ம நம்ம கட் பண்ணாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க டாப்பில். இப்போ நம்ம பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த ஹோல்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு ராட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போடலாம். இல்லைனா பழைய சிசரை வந்து ஹீட் பண்ணி கூட நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நார்மலாக அப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம பிளாக் கலர் வந்து அந்த சென்டரில் உள் பக்கத்தில் மட்டும் கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட பெயிண்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை மேலே வந்து டாப்பில் வந்து ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிங்க் பக்கத்தில் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடித்த பிறகு இந்த ஸ்க்ரப்பரை நம்ம டைரெக்டாக அப்படியே நம்ம சோப்பு வச்சுருக்க அந்த பாக்ஸ்லேயே போடுறதால சோப்பு வந்து நிறையவே கரைஞ்சி வீணாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே சிங்க் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே கீழே அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்துடும். சோப்பும் கரையாமல் இருக்கும், ஸ்க்ரப்பர்லேருந்தும் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட் அப்படின்றதால ரொம்ப சூப்பராகவே இந்த ஆர்கனைசர் வெயிட் தாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்முடைய Pass Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி பழைய கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய கிளாத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஊசி நூல் யூஸ் பண்ணி நான் தைக்கிற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பக்கம் வெளியே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இந்த மாதிரி தையல் வந்து போட்டு விட்டுட்டோங்க. அந்த ஓரத்தில் வந்து போட்டால் போதும், சென்டர்லலாம் போடக்கூடாது. நம்ம மடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மடிப்பு இருக்கக்கூடிய அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு நீங்கள் ரன்னிங் தையல் தான் போடணும். நம்ம நார்மலாக துணி தைக்கிற மாதிரி தைச்சிடக்கூடாதுங்க. நம்ம ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, ஷியாமலா, துரைராஜ், ராதா பாலாஜி, மேனகா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து மடித்து விட்டு ரன்னிங் தையல் வந்து அழகாக போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு முடித்த பிறகு நம்ம எண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா அந்த கயிறை வந்து லைட்டாக டைட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கயிறை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்டும் அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றா ஜாயின் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒன்றா ஜாயின் ஆகிற மாதிரி வச்சு அதாவது ஸ்டார்ட் பண்ண போர்ஷனை எண்ட் பண்ண போர்ஷனுக்கு உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த ஓப்பன் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிற மாதிரி தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தையல் போட்டு முடிச்சுட்டு இது கூட ஒரு hair பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா hair பேண்ட், அந்த hair பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த hair பேண்டை இந்த ஃப்ளவருடைய பாட்டமில் வச்சு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம hair பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி hair பேண்டாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த hair பேண்டை இந்த மாதிரி பேக் சைடில் வச்சுட்டு பிரிஞ்சு வராத மாதிரி டைட்டாக பிடிச்சி அந்த ஃப்ளவரோடு சேர்த்து தைச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய கிளாத்தை வச்சு சூப்பரான hair பேண்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த hair பேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து tips and tricks reuse ideas வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் நம்ம டிப்ஸ் நம்பர் ஒனில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தூக்கி போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் தாங்க எடுக்க போகிறோம். பாருங்கள், சென்டர் போர்ஷன் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாட்டமையும் டாப்பையும் சேர்த்து வச்சு யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம டாப்பை கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை யூஸ் பண்ணி ரெண்டு டிப்ஸ் வந்து சூப்பராக பார்த்தாச்சு. இந்த ரெண்டு டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட ஃபெவிக்விக் இருந்தால் அதை போட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணி ரெண்டு சைடையும் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வராத மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சுற்றி வந்து அந்த க்ளூ ஸ்டிக்கை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம பாட்டம் போர்ஷனை இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைட்டாக வந்து ஒட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு க்யூட்டான மினி பாக்ஸ் வந்து கிடச்சிருச்சு.
இந்த பாக்ஸை நம்ம சூப்பராக கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் கடுகாக இருக்கட்டும், இல்லை கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதில் அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் ஸ்பூன் கூட குட்டியாக போட்டு விட்டுக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்பேஸும் வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் அப்படின்றதால உங்களுக்கு ஸ்பூன் போட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பாட்டில்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடையில் வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. நீங்களே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய எக்ஸாம் பேட்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் பேடுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டுட்டு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி விடும்பொழுது நம்ம மடிச்சிருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி பிரிஞ்சு வராத மாதிரி எல்லா இடத்துலையுமே டேப் போட்டு நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து திருப்பிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பிளாஸ்டிக் கவர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தண்ணி பட்டாலும் இந்த பேட் வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நாலு சைட்லேயும் நம்ம கலர் டேப்பை வந்து இந்த மாதிரி நீளமாக ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு கலர் டேப் போட்டால் போதும், வேலை முடிஞ்சிடும். வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. கலர் டேப் போட்டதுமே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கவர்ஸை நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராங்காக பேக்லாம் தைப்போம் இல்லைங்களா, அந்த கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை நல்லா லென்த்தாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கா மாதிரி ரெண்டு கயிறு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க இந்த கயிறை யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. கிச்சனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜன்னலில் இந்த மாதிரி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் டிஃபன் பாக்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ்லாம் இதில் வச்சு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கும் பொழுது குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஃபன் பாக்ஸ் தேவைப்படும் பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல கரப்பான் பூச்சி தொல்லை வந்து நிறைய இருக்குது. குட்டி குட்டி கரப்பான் பூச்சிலாம் நிறையவே இருக்குது கிச்சனில் இல்லை பாத்ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்காக தாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் அது கூட துணி துவைக்கிற பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி லிக்விட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு அரை கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு பொருளும் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரையும் துணி துவைக்கிற அந்த பவுடரும் நல்லா கரைஞ்சி இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இப்போ இந்த லிக்விடை ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் இதில் விழுந்து இறந்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.